அன்புக்குரியவர்களே, ரிஃபாயி நாயகம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ருஹ் வ தஆல் குல்லுக ஹயால் இன்சில் யா மிஸ்கீன் அன் ஃபரசி உஜிபிக். நீ போ வா, எது வேண்டும் என்றாலும் செய், நீ போறியா போ, சாப்பிடுகிறியா சாப்பிடு, நீ என்ன விஷயங்கள் செய்தாலும் உன்னுடைய எல்லாமே கற்பனையாக இருக்கிறது, உண்மையானதல்ல, யதார்த்தம் அல்ல. நீ உன்னிடத்திலே நீ தெளிவாக இருந்து கொள். நீ என்ன செயல் செய்தாலும் சரிதான், நீ சாப்பிடுகிறாயா, குடிக்கிறாயா, அல்லது உழைக்கிறாயா, நடக்கிறாயா, என்ன செயல் செய்தாலும் அது உன்னுடைய செயல் அல்ல, அது ஹயால். நீ உன்னுடைய செயலாக நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய், ஆனால் அது அல்லாஹ்வுடைய செயல் என்பதை ரிஃபாயி நாயகம் அவர்கள் எங்களுக்கு வசியத்தாக சொல்லித் தருகிறார்கள். அப்ப தரீகா வழியிலே பயணிக்கக்கூடிய நாங்கள் எங்களுக்கென்று எந்த செயலும் கிடையாது, அவைகளெல்லாம் ஹயால் என்பதை நாங்கள் உணர வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதே போன்று சொல்கிறார்கள், இந்த படைப்புகள் எல்லாம் இருக்கிறது, இந்த படைப்புகளை எல்லாம் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோமே, இவைகள் எல்லாம் எந்த பிரயோசனமும் எங்களுக்கு தராது, எந்த கெடுதியும் எங்களுக்கு தராது, ஒரு சுயமான செயற்பாடே இதற்கு கிடையாது. இவைகளெல்லாம் தன்னுடைய அடியார்களுக்காக அல்லாஹு தஆலா ஒரு திரையாக ஆக்கி வைத்திருக்கிறான். படைப்பு என்பது அல்லாஹ்வை விட்டும் பிரிக்கக்கூடிய ஒரு திரையாக அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கிறான். அப்ப அந்த திரையை நாங்க கலட்டினோம்டா எங்களுக்கு விளங்கும் யார் இருக்கின்றான் என்பது. அப்ப என்னுடைய இந்த ஷர்ட், இந்த ஜுப் நேஷனல் இருக்கிறது என்று சொன்னால், இது ஷர்ட் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருந்தால், இதை நான் கிழித்து பீத்து பல துண்டுகளாக பிரித்தால் அதை நான் துணி என்று சொல்வேன், ஷர்ட் என்று சொல்ல மாட்டேன். எங்கே போனது ஷர்ட்? ஷர்ட் எங்கே போனது? நான் இவ்வளவு நாளும் நம்பிக்கொண்டிருந்த அந்த ஷர்ட் இப்பொழுது துணியாக எனக்கு காட்சி தருகிறது. அதை நான் ஷர்ட் என்று சொல்ல மாட்டேன், துணி என்றுதான் சொல்வேன். இதே தத்துவத்தை மறைமுகமாக சொல்லுகிறார்கள் ரிஃபாயி நாயகம் அவர்கள். ஹல்க் என்று உனக்கு தெரிகிறதே, இவையெல்லாம் அல்லாஹ்வை விட்டும் உன்னை பிரிக்கக்கூடிய ஒரு திரையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த திரையை நீ என்றைக்கு அகற்றுகின்றாயோ அல்லாஹு தாலாவை நீ அடைந்து கொள்வாய். அவன் அல்லாஹு தாலாவை அடைஞ்சு கொள்வான். அப்ப இந்த திரையை விட்டும் நீங்கள் அகன்று கொள்ளுங்கள். இவைகளை எல்லாம் பார்த்து, படைப்புகளை எல்லாம் பார்த்து இவைகள் உண்மையானவைகள் என்று நம்பிக்கொண்டிருக்காமல் அந்த படைப்பு என்ற திரையை நீங்கள் அகற்றினால் அல்லாஹ் அளவிலே போய் சேருவீர்கள் என்று சுல்தானுல் ஆரிஃபீன் அஹ்மதுல் கபீர் ரிஃபாயி நாயகம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதே போன்று சொல்லுகிறார்கள், அஹ்லுல் கமால் என்று சொல்லப்படக்கூடிய சம்பூரணத்துவமுடைய அந்த வலிமார்களுடைய மர்த்தபா அளவிலே எந்த அடியானும் போய் சேர முடியாது.
அவரிலே நான் என்ற நிலை மிகுதமாக இருக்கின்ற நிலையிலே எவரும் போய் விலாயத்தை அடைய முடியாது, அஹ்லுல் கமால் சம்பூரணமுடையவர்களாக ஆக முடியாது. ரிஃபாயி நாயகத்துடைய தரீக்காவுல பயணிக்கக்கூடியவர்கள் அதை சிந்திக்கணும். எதை ரிஃபாயி நாயகம் சொல்லுகிறார்கள்? என்ன சொல்லுகிறார்கள்? நான் என்ற ஒரு நிலை என்னிலே இருக்கின்ற வரை, நான் என்று அந்த நிலையை என்னிலே நான் பக்காவாக ஆக்கி இருக்கின்ற வரை என்னிடத்திலே கமாலியத்து கிடையாது, பூரணத்துவம் கிடையாது. எப்பொழுதோ நான் என்ற நிலை என்னிலே பணாவாகி போகிறதோ, அழிந்து போகிறதோ, அன்றுதான் நான் சம்பூர்ணத்துவம் அடைந்தவனாக ஆகுவேன் என்பதை சையத் அஹ்மதுல் கபீர் ரிஃபாயி நாயகம் அவர்கள் எங்களுக்கு வசியத்தாக சொல்லித் தருகின்றார்கள். அது மாத்திரமல்ல, எப்படிப்பட்ட முத்தான உபதேசங்கள் என்பதை நாங்க சிந்திக்கணும். தரீக்கா வழியில, ஆன்மீக வழியில பயணிப்பவர்கள், நாங்கள் ரிஃபாயி நாயகத்தை பின்பற்றுகின்றோம், ரிஃபாயி நாயகத்துடைய தரீக்காவிலே இருக்கின்றோம் என்று சொல்லக்கூடியவர்கள் ரிஃபாயி நாயகத்தினுடைய வசியத்துக்களை எடுத்து நடக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. சகோதரர்களே, சொல்லுகின்றார்கள், யதார்த்தம் வெளிப்பட்டு விட்டால், நீ ஒவ்வொரு விஷயத்தினுடைய யதார்த்தத்தையும் நீ பார்த்தால், ஒரு பொருளுடைய வெளி தோற்றத்தை மாத்திரம் பார்த்து கொண்டிருக்காமல் அதனுடைய யதார்த்தத்தை நீ போ பார்த்தால் அங்கே ஒரே ஒரு வாசகம்தான் இருக்கும். எந்த ஒரு பொருளுடைய யதார்த்தத்தை பார்த்தாலும் சரிதான், எந்த ஒரு படைப்பினுடைய யதார்த்தத்தை பார்த்தாலும் சரிதான், யதார்த்தம் வெளியாகின்ற பொழுது அங்கே ஒரே ஒரு வரிதான் எழுதப்பட்டிருக்கும். என்ன? குல்லு ஷைஇன் ஹாலிகுன் இல்லா வஜ்ஹா. இந்த வசனம்தான் எழுதப்பட்டிருக்கும். அப்படி என்றால் என்ன? அல்லாஹ் அல்லாத எந்த ஒரு வஸ்துவும் பாத்திலானது கிடையாது, உண்மையிலே கிடையாது.